வணக்கம் மக்களே! bigg boss முதல் ப்ரோமோ பயங்கர surprise வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல, நமக்குமே. ஆமாங்க. வீட்டுக்கு முன்னாடியே ஒரு குடும்பத்த வீட்டுக்குள்ள அனுப்பிட்டாங்க அப்படின்றதுதான் இந்த வாரம் முழுக்க குடும்பங்களோட கண்ணீர், பாசம் இதுக்கான வாரமா தான் இருக்க போகுது. உள்ளுக்க இருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு surprise மொமெண்ட்டோ அதே மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நமக்கும் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த டவுட்ஸுமே கிடையாது. ஆமாங்க. முதல்ல வீட்டுக்குள்ள வந்திருக்கக்கூடிய குடும்பத்தார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீபக்கோட குடும்பத்துல இருக்கவங்க தான். அதாவது ஆரம்பம் அந்த லைட்ஸ்லாம் ஆன் முன்னாடியே வந்து இவங்கள ஸ்டோர் ரூம் மூலமா surprise ஆ அனுப்பி, அங்க வந்து அவங்க அவங்க deepak கூடயே அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து படுத்துட்டு அவங்க சன் வந்து surprise ஆ நின்னது வந்து அல்டிமேட் surprise அப்படின்றதுதான். இது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா எப்பவுமே ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்குள்ள ஃபேமிலி வர்றதுக்கு முன்னாடி bigg boss வந்து ஒரு கேம் ஆடுவாரு. ரீவைண்ட் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இங்க வந்து டைரக்டா surprise கொடுத்திருக்கிறது வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்கன்றதுதான் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அப்படின்றது. deepak எமோஷன் ஆகி அழுகுறாரு அவங்க ஃபேமிலி கிட்ட அப்படின்ற விஷயங்கள் தான் நிறைய ஷேர் பண்ணிக்கிறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, நான் அவ்வளவு சீரியஸா இருக்கேன்றதுனாலையும் நிறைய மார்க் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும் இல்லையா? மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கக்கறக்கான டைம் கிடைக்காது. ஆனா ஒரு சில இம்பார்ட்டன்ஸான விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும். மெயினா bigg boss வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு அழுகதான் தோணும். ஏன்னா நிறைய இருக்குது, எனக்கு எது உங்ககிட்ட சொல்லன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு எமோஷன் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட் அப்படின்றது. சோ ஃபேமிலியே கொஞ்சம், ஏன்னா இவ்வளவு நாள் பிரிஞ்சிருக்காங்கும் போது அந்த பாண்டிங் அப்படின்றதுனால எல்லாருக்குமே அழுக வரும். அப்புறம் சாங்ஸ் போடுறாங்க, ரொம்ப அழகா ரொமான்டிக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேமிலியா சேர்ந்து ஒரு டான்ஸ் அப்படின்றது எல்லாருமே எல்லா கண்டஸ்டும் என்ஜாய் பண்றாங்க. அப்புறம் பிளாஸ்மா முன்னாடி ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி ஒண்ணு கொடுக்குறாங்க. சோ அந்த ஒரு டாஸ்க் வந்து என்னன்னா ப்ரொபோஸ் பண்ணணும் அவங்களோட ஒய்ஃபுக்கு அப்படின்றதான். சோ அந்த மொமெண்ட்டும் அங்க வந்து அவர் திணறாரு, பட் அந்த கியூட்டா தான் இருந்தது. தீபக்கு இப்படி ஒரு ஒய்ஃபா, தீபக்கே அடங்குற அளவுக்கு ஒரு ஒய்ஃபா அப்படின்ற மாதிரி தான் அது வந்து இருந்தது. ஆனா ரொம்ப கியூட்டான மொமெண்ட். ஆனா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்ட ஒரு வார்த்தைகள், we are very proud, very proud. அது அந்த வார்த்தைகளே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு ப்ரௌடா ஃபீல் பண்ணிருக்காங்க, சுத்தி இருக்கவங்க எல்லாம் அவங்ககிட்ட என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். அவங்க பையன் சொல்றாங்க, நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன் டேடி அப்படின்ற ஒரு விஷயங்கள். அவரு மெயினா இங்க வந்ததுக்கான காரணமே அந்த ஒரு விஷயங்கள், என் பையன் என்னை பார்த்து ப்ரௌடா ஃபீல் பண்ணும் அப்படின்றக்காண்டி தான் வந்தாரு. ஜெயிச்சுட்டாரு. இதுக்கு மேல எதுக்கு அந்த கப்பு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. கப்பு முக்கியம் தான் இருக்கா, கப்பு வேணாம்னு சொல்ல, ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து எப்பவா சொல்லிட்டே இருப்போம் இல்லையா, அதே மாதிரி ஜெயிச்சிட்டீங்க deepak அப்படின்றத நம்மளால சொல்லணும்னு தோணுது. ஜெயிச்சிட்டாரு. குடும்பத்திலேயோ இல்ல எல்லாரோட மனசுலயோ விஜய் சொன்ன மாதிரி நிறைய இடம் புடிச்சிருக்காரு. குடும்பத்தை ப்ரௌடா ஃபீல் பண்ண வச்சிருக்காரு. ஏன்னா இந்த bigg boss வீட்டுக்குள்ள ஆரம்ப நாட்கள்ல இருந்தே அவர் இண்டிவிஜுவல் பிளேயராகவும் தனக்குன்னு வாங்கின ஒரு கெட்ட பெயர்களை எப்படி இப்ப மாத்தி அப்படியே நல்ல பெயரா வாங்கிட்டு இருக்குதுன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சூப்பர் மொமெண்ட் அப்படின்றது.
நிறைய விஷயங்கள் வந்து லைவ்ல இப்ப ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க ஒய்ஃப் எல்லாமே சேர்ந்து. ஆஹ் ரொம்ப அழகான தருணங்கள், ரொம்ப அழகான அந்த லவ் ஃபைட்ஸ், லவ் சீன்ஸ் அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளுக்க ஓடிட்டு இருக்கு. ஆனா ரெண்டு பேருமே அவங்க திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகள் சொல்றது எந்த அளவுக்கு அவங்க ஒரு ப்ரௌட் மூமெண்ட்ல இருக்காங்க அப்படின்றத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது அப்படின்றதான் மக்களே. சோ அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது Manjari யோட ஃபேமிலி, Raanavோட ஃபேமிலி, விஷாலோட ஃபேமிலி, இன்னைக்கு இன்னும் பேலன்ஸ் மூணு ஃபேமிலிகள் வர இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம் இன்னும் அவங்க ஃபேமிலி பார்க்கும்போது என்ன மாதிரியான ஒரு மொமெண்ட் ஃபீல் ஆகுது அப்படின்றத. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.